Praise the Lord in the name of Jesus Christ. So today's verse is going to be Psalms one twenty-one six. The sun shall not strike you by the day, nor the moon by night. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து எந்த ஒரு கெட்டதுமே வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ண, அதாவது நம்மளை வந்து கஷ்டப்படுத்த வந்து முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வசனத்தை வந்து sun should not strike you by the day. So அது மூலிமா காட் நமக்கு வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா வந்து இப்போ வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இப்போலாம் வந்து யூவி ரேஸ் வந்து அதிகமாகிறதுனால வந்து ஸ்கின்னுக்கு வந்து நிறைய வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ அதனால நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்து அவங்க வந்து நிறைய க்ரீம்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணுவாங்களே. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வந்து எப்படி அது நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கோ, அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து செய்யும் போது சாத்தான் நம்மளுக்கு உருவாக்குற அந்த ட்ரபுள்ஸ், சாத்தான் நம்மளுக்கு உருவாக்குற அந்த கஷ்டங்கள் மூலயமா வந்து அது அதுக்கிட்டேருந்து வந்து காட் தான் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி வந்து சேஃபாக வந்து நம்ம வந்து வழி நடத்துவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து நம்ம கோல் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய தடங்கள் வந்து இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து காட் மேலே ஒரு விசுவாசத்தோடு வந்து காட் மேலே வச்சுட்டு ஒரு ஃபெய்த்தோடு வந்து அது வந்து ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்மளை விட பெருசாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதில் வந்து காட் தான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வந்து நம்மளை கண்டிப்பாக வந்து அழகாக வந்து லீட் பண்ணி வந்து கொண்டு போவார். சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நாமத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா எப்பவுமே ஏசப்பா எங்கள் கூட வந்து இருந்து எங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எங்களை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு எங்கள் கூட இருப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ, praise name. Amen. God bless you. Have a great day. Bye.